Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் இன்னைக்கான எபிசோட்ல ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பமாயிருது. Bigg Boss வீட்டுக்குள்ள அர்ச்சனா, விக்ரம், பூர்ணிமா, விஜய்வர்மா இந்த 4 பேரோட பேரண்ட்ஸ் வந்துட்டு போறாங்க. வந்துட்டு போனதுல விக்ரமோட அப்பாவா இருக்கட்டும் இல்லைன்னா அர்ச்சனாவோட அப்பாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கமல் கேட்க மறந்த கேள்விகள் எல்லாத்தையுமே தரமா கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மாயாலாம் அர்ச்சனா அம்மா அப்பா கால்லயே விழுந்துட்டா, எப்பா என்ன விட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மன்னிப்புலாம் கேட்டுட்டா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவுக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ராவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல பல பேர் மனம் உடைஞ்சு உட்காரும் போது ஒரு தாயா எல்லாரையுமே ஆறுதல் படுத்தினாங்க. அதற்கு தக்க பரிசுகளை இன்னைக்கு அவங்களோட பெற்றோர் வந்து விசித்ராவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் Bigg Boss வந்து எல்லாருமே ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே ஃப்ரீஸ்ல இருக்கிறாங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் பீறிட்டு வருது. அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்க வீட்டுல அவங்க செல்ல பிள்ளையா தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களோட நடவடிக்கையில இருந்தே தெரியுது. அப்படி இருக்கும்போது ஃப்ரீ டாஸ்க்ல நம்மளோட பெற்றோரை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஆனந்தத்துல அர்ச்சனா அழுதுகிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவை தினேஷ் தான் சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல லிவிங் ஏரியால எல்லாரையுமே உட்கார வச்சு இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் நடக்க போதுப்பா, நீங்க எல்லாருமே அவளோட காத்திருந்தா அந்த டாஸ்க் தான் இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பெல்லாம் கொடுக்குறாரு. அதே மாதிரியே மாயாவுக்கு செந்தமிழ்ல தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட Bigg Boss கொடுத்திருந்தாரு. அது மாயாவுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கொடுத்த பனிஷ்மெண்டா தான் எனக்கு தெரிஞ்சு. செந்தமிழை எந்த அளவு கொலை பண்ண முடியுமோ அந்த அளவு கொலை பண்ணாங்க மாயா. அதுலயும் குறிப்பா மாயாவை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்லயுமே அவங்களுக்கு கொடுக்கப்படுற ரோல் வந்து ஒரே காஸ்ட்ல தான் இருக்குது. அதுவும் அவங்க காஸ்ட் அடிப்படையில தான் வருது. அது எந்த வகையில வருது, தானா வருதா இல்லனா இவங்களே கிரியேட் பண்ணி கொடுக்கறானுங்களா அப்படிங்கிறது தெரியல. அதாவது KamalHassan எந்த ஒரு காஸ்ட் அப்படிங்கறதுனால மாயாவுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்றாங்களோ அதே காஸ்ட்ல தான் மாயா 4 டாஸ்க்லயுமே நடிச்சிருக்காங்க. அது தற்செயலா நடந்ததா இல்லனா வேணும்னே டாஸ்க கொடுக்கறானுங்களா அப்படிங்கறது நமக்கு தெரியலங்க. என்னதான் இருந்தாலும் போட்டிருந்த கெட்டப்பை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க மாயா அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஐஸ்வர்யா ராய் கெட்டப்ல எந்த அளவு ஐஸ்வர்யா ராயை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்தினாங்க. இன்னைக்கு என்னமோ பாரதியார் மாதிரி கெட்டப்லாம் போட்டு அவங்களால முடிஞ்ச சம்பவங்களை செஞ்சு விட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரீ டாஸ்க்ல Bigg Boss வீட்டுக்குள்ள முதல்ல வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூர்ணிமாவோட அம்மா தான். அதாவது பூர்ணிமாவோட அம்மா வந்து பூர்ணிமா பண்ண கேவலமான வேலைகளுக்கு பூர்ணிமாவை கண்டிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனா அதுல பல பொய்கள் இருக்குதுங்க. ஆமாங்க, பூர்ணிமா மாதிரி உள்ள ஒரு பொண்ணு கிட்ட கண்டிப்பா அவங்களோட பெற்றோர் வந்து வெளிப்படையா பேசவே முடியாது. பேசினாலும் காது கொடுக்கிற ஆள்லாம் பூர்ணிமா கிடையாது அப்படிங்கறத பூர்ணிமாவோட அம்மா விசித்ரா கிட்ட பேசினதை வச்சு நமக்கு புரியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ரா கிட்ட அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ வந்து என்ன மதிக்கவே மாட்டா, என்னெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்பி இருக்காங்க. விசித்ராவை பொறுத்தளவுல பூர்ணிமாவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஏமா உங்க அம்மாவை கண்டுக்க வேண்டாமாமா, உங்க அம்மாவுக்கு ஒன்ன விட்டா இனி வாழ்க்கையில யாரு இருக்கிறாங்க? என்னதான் வேலையா பிஸியா இருந்தாலும் டெய்லி ஒரு 1 ஹவராவது அவங்க கிட்ட பேசுறதுக்கு உனக்கு டைம் கிடைக்காதா? சரிம்மா டெய்லி தான் பேச முடியல, வாரத்துல ஒரு நாளாவது உங்க அம்மா கிட்ட ஒழுங்கா பேசலாம்ல, அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க அப்படிங்கிற மாதிரி விசித்ரா பூர்ணிமா கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வச்சே தெரியுது இந்த பூர்ணிமா வந்து அவங்க அம்மாவுக்கு எந்த அளவு மரியாதை வச்சிருக்கா அப்படிங்கிறது. அதனால அவங்க அம்மாவை தப்பா பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம். ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் பெத்துட்டாங்க, இவ என்ன கேவலமான வேலைகள் பண்ணாலும் பிள்ளை இல்லன்னு ஆகாது, சரி சரின்னு ஆமாஞ்சாமி போட்டுட்டு போக வேண்டியதான். இன்னைக்கான எபிசோட்லயே பூர்ணிமாவோட அம்மா உள்ள வரும்போது அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு தான் வர்றாங்க. இவளை பொறுத்தளவுல அம்மா அழுதுட்டு வர்றதை பார்த்துட்டும் விளையாட்டு தான் காட்டிக்கிட்டு இருக்கா, ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருக்கா. அதாவது அவளை பொறுத்தளவுல மரண வீட்லயும் மத்தவங்க அழுறதுல சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தான் சொல்லுவா. அவளை பொறுத்தளவுல அவங்க அம்மா அழுகலையே அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமாவும் கெட்டி பிடிக்கிறாங்க. அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. இப்ப எதுக்காக அழுற அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கேக்குறா. அவங்க அம்மாவை பொறுத்தளவுல ரொம்ப நாளா உன்ன பாக்கல இல்லம்மா, சந்தோஷத்துலதான் அழுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மாவை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே நல்லபடியா பேசுறாங்க. விசித்ரா கிட்ட மன்னிப்புலாம் கேக்குறாங்க. உங்களை பொறுத்தளவுல இந்த வீட்டுல எல்லாருக்குமே அம்மா மாதிரி நடந்துக்கிறீங்க, உங்க மனசை காயப்படுத்துற மாதிரி என் பொண்ணு ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்புலாம் கேக்குறாங்க. இதை பார்த்த உடனே பூர்ணிமாவுக்கு ஷாக் ஆயிருது. என்ன விசித்ராட்டெல்லாம் போய் மன்னிப்பு கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இவன் நினைக்கிறா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவை கட்டி பிடிச்சி தங்கம் வா தங்கம் வா தங்கம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லா டாஸ்க்லயும் சூப்பரா பண்ற, பாட்டு வேற லெவல்ல பாடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவோட அம்மா அர்ச்சனாவை பாராட்டுறதெல்லாம் பார்க்கும்போது பூர்ணிமாவுக்கு வயிறு தெரியுது. ஆமாங்க, இவளை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு எதிராக எவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவளோட அம்மா வந்து அர்ச்சனாவை பாராட்டுறதை பார்த்த உடனே இவளுக்கு ஷாக் ஆகுது. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பூர்ணிமாவோட அம்மா என்னென்ன விஷயங்களை பேசினாங்க அப்படிங்கறத முதல்ல பாத்துடலாம். அதுக்கப்புறமா அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள யார் வந்தாங்க, அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த இடத்துல பூர்ணிமாவோட அம்மாவை பொறுத்தளவுல உள்ள வந்த உடனே மாயாவை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க, மாயாவும் என்னோட குழந்தை மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாயாவும் பூர்ணிமாவும் தனியா கிடைக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா என் பொண்ணை மட்டும் நீ தனியா கூட்டு போயிடாத, பொண்ணை கூட்டு போற மாதிரி இருந்தா என்னையும் சேர்த்து கூட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் மாயா கூட தான் போய் வாழ போறேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசியிருந்தா. ஆமாங்க, அவளை பொறுத்தளவுல எங்க அம்மா அப்பா கூட வாழ்ந்து எனக்கு போர் அடிச்சிருச்சு, இனி மாயா கூட தான் நான் தனியா வாழ போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. இதை அவங்க அம்மா நேரடியா சொல்ல முடியாம, ஏமா அப்படி இப்படி போய் தொலைஞ்சிராதம்மா, நாங்களும் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து நான் வேணா உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரிம்மா ஓகேம்மா, எல்லாரும் ஒரே வீட்டுல இருப்போமா அப்படிங்கிற மாதிரிலாம் பூர்ணிமாவோட அம்மா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அட்வைஸ் பண்றாங்க, விளையாடுங்க, ஓவரா விளையாடாதீங்கப்பா, அதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு அப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்ல நான் விளையாடுற விஷயத்த சொல்லல, உங்களோட விளையாட்டு வந்து டாஸ்க்லயா இருக்கட்டும், டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கட்டும், எல்லை மீறி போகுது, மத்தவங்களை கமெண்ட் பண்றது ரொம்பவே கேவலமா கமெண்ட் பண்றீங்க, அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அடக்கிக்கங்க. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா நீ வள வளன்னு பேசுற, பூர்ணிமா பேசுறத ஒழுங்கா பேசு, நீ பேசுறதே புரிய மாட்டேங்குது, வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவோட வடவாய சாத்த சொல்லி பூர்ணிமாவோட அம்மாவே சொல்றாங்க.
அதே மாதிரியே பூர்ணிமாவோட அம்மா வந்து பூர்ணிமாவை பல இடங்கள்ல வாரதான் செஞ்சாங்க. உன்னெல்லாம் நான் எப்படி வளர்த்தேன், நீ எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கலாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவளெல்லாம் சொல்லி திருத்தவே முடியாது, இவளெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன், என்ன சொன்னாலும் இவ திருந்த மாட்டா அப்படிங்கிற மாதிரி தண்ணி தெளிச்சே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யாரோட சொல்லுக்கும் பூர்ணிமா அடங்க மாட்டாங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல 60 கேமரா இருக்குது. இந்த 60 கேமரா முன்னாடியும் இவ பண்ணாத கேவலமான வேலைகள் உண்டா? கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், ஒத்த அம்மான்னு தான் பேசுவா. அதே நேரத்துல தினேஷ முட்டாக்கு முட்டாக்குன்னு தான் கூப்பிடுவா. பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான பொய்களை சொன்னா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவளோட உண்மையான கேரக்டர் என்ன அப்படிங்கறத நம்மளே புரிஞ்சுக்கலாம். இவளுக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு குரூப் அலையதாங்க செய்யுது. இவ இவ்வளவு கேவலமான ஜென்மன்னா இவளுக்கு சப்போர்ட் பண்றவனுல என்ன சொல்றது அப்படிங்கறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள அர்ச்சனாவோட ஃபேமிலி வர்றாங்க. அதாவது அர்ச்சனாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனேயே நிக்சன் மாயா இவங்க ரெண்டு பேரோட முகம் வந்து செத்து போகுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவங்க உள்ள வந்த உடனேயே அர்ச்சனா வந்து கட்டி பிடிச்சு அழுறாங்க. அதே நேரத்துல அர்ச்சனாவோட அப்பாவுக்கு அர்ச்சனா வந்து ரொம்பவே செல்ல குழந்தை போல. தன்னோட மகளுக்கு எதிராக எவன்லாம் கேவலமான வேலைகள் பண்ணானோ எல்லா அவங்ககிட்டையும் கேள்வியும் எழுப்புறாரு. அதே நேரத்துல நல்ல தகப்பன் அப்படிங்கறத உறுதிப்படுத்திட்டாரு. ஆமாங்க, தன்னோட குழந்தைகளுக்கு எதிராக தப்பு பண்ணவன மட்டும் கேள்வி கேட்கல, தன்னோட குழந்தை பண்ண தப்பையும் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு அவரோட அப்பா. அந்த வகையில அர்ச்சனாவோட அப்பா வேற லெவல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரம் கிட்ட தான் கேள்வி கேட்கிறாரு. அதாவது விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கு இடையில சண்டை வந்துச்சு. என்னோட பொண்ணை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தா, பாத்ரூம்ல இருக்கும்போது உன்கிட்ட பேசினா, நீ அந்த நேரம் அவளை கேலி கிண்டல் பண்ண, அது ரொம்பவே தப்பு பாத்துக்க. ஒருத்தவங்க மனதளவுல உடஞ்சி இருக்கும் போது நீ அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அவங்களோட உணர்வுகளை மதிக்காம கேலி கிண்டல் பண்றது ரொம்பவே கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விக்ரமுக்கு ஒரு செருப்படி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா நிக்சன் பொறுக்கிக்கு வர்றாருங்க. நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல அர்ச்சனா எல்லாம் ஒரு பொண்ணா, இவளெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே கள்ளிப்பால் கொடுத்து கொன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இவன் இப்படி பேசும்போது அதை கேட்டு விசித்ராவா இருக்கட்டும் ரவினாவா இருக்கட்டும் சிரி சிரின்னு சிரிச்சிருப்பாங்க. விசித்ராவை பொறுத்தளவுல தனக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். அதே நேரத்துல அவங்க கூட நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்கள யாரு பேசினாலும் இவங்க சண்டை போடுவாங்க. ஆமா, அர்ச்சனாவுக்காக எத்தனை இடத்துல விசித்ரா சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த நேரத்துல விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கு இடையில ஒரு நல்ல பாண்ட் இருந்துச்சு. இந்த நேரத்துல வந்து விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கு இடையில சண்டை போயிட்டு இருந்துச்சு. அதனால நிக்சன் பேசுற விஷயங்களை விசித்ராவும் கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இத இந்த இடத்துல அர்ச்சனாவோட அப்பா வந்து நிக்சன் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் என் பொண்ணை பத்தி நீ இப்படி பேசுனது ரொம்பவே தப்பு. இவ்வளவு பெரிய மீடியாக்குள்ள இவ்வளவு கேமரா முன்னாடி நீ அப்படி பேசிருக்கவே கூடாது. என்னோட பொண்ணை சின்ன பிள்ளையா இருக்கும் போதே கள்ளிப்பால் ஊத்தி கொன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறியே, இதெல்லாம் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல நிக்சன் வந்து நானா பேசுனேன் நானா பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். இவனை பொறுத்தளவுதான் கஞ்சா குடிக்குதானுங்க, பண்ற கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு நான் எந்த தப்புமே பண்ணல, நான் யோக்கியனாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதே வேலையை தான் அர்ச்சனா அப்பா கிட்டையும் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த மாயாவை பொறுத்தளவுல எப்பா எங்க பக்கம் திரும்பிடாதீங்க, நாங்க ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி காலிலேயே விழுந்து எழும்புறா. இதெல்லாம் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. அதே நேரத்துல அர்ச்சனாவோட அப்பாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை தனியா கூப்பிட்டும் ரொம்பவே அட்வைஸ் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு யாராவது சின்னதா நல்லது பண்ணிருந்தாலும் அதை என்னைக்குமே மறக்க கூடாது. அவங்களுக்கு எதிரா நம்ம எந்த இதுவும் பண்ணிடவே கூடாது. அதாவது நமக்கு யாராவது நல்லது பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிரா நம்மளோட எந்த செயல்களும் இருக்கக்கூடாது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு எதிரா நீ பேசியிருக்க கூடாது. குறிப்பா விசித்ரா கிட்ட நீ நடந்துகிட்ட விதம் எங்களுக்கு பிடிக்கவே இல்ல. அதே மாதிரியே சின்ன சின்ன காப்பி மேட்டருக்கெல்லாம் நீ கோவப்பட்டதெல்லாம் ரொம்பவே தப்பு. பொம்மலாட்டம் டாஸ்க்ல நீ விசித்ராவை அசிங்கப்படுத்திருக்க கூடாது. அவங்கள நீ பாசிட்டிவிட்டியா பேசியிருந்தா நானே உன்னை பாராட்டி இருப்பேன். அந்த இடத்துல நீ வன்மத்தை கக்கிட்ட, நீ இப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது. உன்னை பொறுத்தளவுல வெளியே எப்படி இருப்பியோ அதே மாதிரியே இரு. கேமுக்காக உன்னை மாத்திக்காத. நீ பண்ண இந்த விஷயங்கள் தப்பு அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கு அட்வைஸ் கொடுக்கிறாரு அர்ச்சனாவோட அப்பா. இதுதான் வளர்ப்பு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா தன்னோட பொண்ணு எந்த நிலைமையில இருந்தாலும் அவளுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படிங்கறது எல்லாமே பார்த்துட்டு தான் உள்ள போறாரு. இருந்தாலும் அவளோட தப்புகளையும் சுட்டி காட்டுறாரு. இதுதான் ஒரு சிறந்த தந்தைக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விசித்ரா கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது என்னோட பொண்ணு பண்ணது தப்பு தான், என்னோட பொண்ணுக்கு நீங்க அவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்க, அதெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு எதிராக இவ பேசினது நாங்களே தாங்கிக்க முடியல, எங்க பொண்ணு சார்பா நாங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. என்ன பொறுத்தளவுல இன்னைக்கு அர்ச்சனாவோட அப்பா வேற லெவல் மட்டுனாரு அப்படின்னு சொல்லுவேன். உண்மையான ஒரு தகப்பன் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா அர்ச்சனாவோட அப்பா நடந்துகிட்டு இருந்தாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா டைட்டில் வின்னர் விக்ரமனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வர்றாங்க. ரெண்டு பேரையும் பார்த்த உடனே விக்ரமும் கதறி அழுதுறாரு. அவங்க அப்பாவை பொறுத்தளவுல சமாதானம் பண்றாரு. அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசிட்டு இருக்காரு. உண்மையாவே ரொம்பவே ஜாலியா எல்லாருக்கிட்டையுமே பேசினாரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அவர்கிட்ட வந்து மாயா சொல்றா, உங்களோட பையனை நான்லாம் ரொம்பவே நல்லா பாத்துக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாமா நானும் பாத்துட்டு தான் வரேன், நீ எவ்வளவு நல்லா பாத்துப்ப அப்படிங்கறதெல்லாம் எனக்கும் தெரியும், நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்னும் கமல் கிடையாது. கமல் வந்து 24x7 பார்த்துட்டு வீக்கெண்ட் எபிசோட நடத்துறாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் வந்து 24x7 பார்த்துட்டு வரேன், நீ எப்படி என் பையனை நடத்துற அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மாயாவோட முகமே செத்து போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த மாயாவை பொறுத்தளவுல விக்ரமுக்கு எதிரா எவ்வளவோ கேவலமான வேலைகள் பண்ணிருக்கா. இருந்தாலும் அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த விக்ரம பொறுத்தளவுல மாயாவோட எடுபடியா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கான். இத விக்ரமோட அம்மா வந்து அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. லே, இங்க எல்லாரையும் நம்பாதடா, உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி இருக்கிறவங்க யாருமே நல்லவங்க எல்லாம் கிடையாது. அதுலயும் குறிப்பா இந்த மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், இவங்களை நம்பவே நம்பாத. உன்னை அசிங்கப்படுத்துறது கேவலப்படுத்துறது எல்லாமே இந்த மூணு பேரும் தான். இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பையனுக்கு ரொம்பவே அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, மாயா, பூர்ணிமா, விஷ்ணு இந்த மூணு பேரையும் நம்பாத அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. இந்த அளவு ஓப்பனா சொல்லியும் இந்த தற்குறிக்கு என்ன புரியவா போகுது? வாய்ப்பு இல்ல. அதுக்கப்புறமா ஒரு ஃபன் டாஸ்க் எல்லாமே நடக்குது. அந்த டாஸ்க்லயும் ஒரு கம்ப தூக்கிட்டு விக்ரம விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாரு அவங்க அப்பா. ஒழுங்கா கேம் விளையாடுவியாடா, ஒழுங்கா கேம் விளையாடுவியாடா அப்படிங்கிற மாதிரி விரட்டுறாரு. இதெல்லாமே ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு. அதே மாதிரியே விஜய் வர்மாட்ட சொல்றாரு, இவன் எந்த பிரச்சனையிலையும் அவனோட கருத்துக்களை பதிவு பண்ணவே மாட்டேங்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே காண்டாச்சு, எனக்கு ஒரு வாரம் வாய்ப்பு தாங்க, நான் வேற மாதிரி விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி நானே Bigg Boss கேட்டுட்டு உள்ள வந்துடலாமான்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விக்ரமனோட அப்பா மாஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் டாஸ்க்லயும் வேற லெவல்ல விளையாண்டாரு, டான்ஸ் எல்லாம் வேற லெவல்ல ஆடினாரு. உண்மையை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரமனோட அப்பா மாதிரி விக்ரம் இருந்திருந்தான் அப்படின்னா கண்டிப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னராகவே ஆயிருக்கலாம். அந்த அளவு விக்ரமோட அப்பா வந்து மாஸ் பண்ணாரு இன்னைக்கான எபிசோட்ல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வர்மாவோட அம்மா வர்றாங்க. விஜய் வர்மாவோட அம்மாவை பொறுத்தளவுல ரொம்பவே ஸ்வீட்டா நடந்துகிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட மட்டும் கிடையாது, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்கிட்டையுமே ரொம்பவே அன்பா பாசமா பழகுனாங்க. இப்படி உள்ள வந்த பெற்றோர்களை பொறுத்தளவுல தன்னோட பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் அட்வைஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரியே எல்லார்கிட்டையுமே நல்லா பேசினாங்க, பழகுனாங்க. எப்பா சண்டை போடாதீங்கப்பா, ஃபன் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற அட்வைஸையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட டைம் முடிய போகுது. அதனால Bigg Boss பொறுத்தளவுல சரிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள கெஸ்டா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் ஏதாவது எல்லாருமே சேர்ந்து கொடுத்து வெளியே அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போட்டியாளர்களை பொறுத்தளவுல அவங்க கிட்ட இருக்கிற பொருட்கள், அதாவது அவங்களுக்கு கிடைச்ச ஸ்டாரா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஆக்சசரிஸா இருக்கலாம், எதெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்கறாங்க. கடைசியா பெற்றோர்கள் எல்லாருக்குமே Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோர்களோட ஃபேவரட் இந்த Bigg Boss வீட்டுல யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி பெற்றோர்களோட ஃபேவரட்டா ஒரு போட்டியாளரை தேர்வு பண்ணோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து விசித்ராவை தேர்வு பண்றாங்க. அந்த இடத்துல அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல ஒரு போட்டியாளரா இருந்தாலும் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே தன்னோட குழந்தைகளா பல இடங்கள்ல அவங்க மனமருந்தி இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலா இருந்திருக்காங்க. அந்த வகையில எங்களோட பெஸ்டியா நாங்க வந்து விசித்ராவை தேர்வு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டிராஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. விசித்ராவை பொறுத்தளவுல செம ஹாப்பி. என்ன பொறுத்தளவுல எனக்கு இந்த சீசனோட டைட்டில் கூட வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த டிராஃபி கிடைச்சதே ரொம்பவே ஆனந்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவையும் விக்ரமையும் கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சரவண விக்ரம் அப்பாவா இருக்கட்டும், இல்லனா அர்ச்சனாவோட அப்பாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த மாயா வந்து எந்த இடத்துலயுமே திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதாவது அர்ச்சனாவோட அப்பா நிக்சனை பத்தியும் விக்ரம பத்தியும் குறை சொல்லும் போது மாயா வந்து காலில் விழுந்த மாதிரி நடிக்கலாம் செஞ்சா, அதே நேரத்துல அவங்க அப்பாவை கலாய்க்கிற மாதிரி சில வேலைகள் பண்ணிட்டு பூர்ணிமா நிக்சன் இவங்க கிட்ட எல்லாம் பெருமை பத்திக்கிட்டு இருக்கா. பாத்தியா அவங்க அப்பா வந்து நம்மள அட்டாக் பண்ணாரு, நான் திரும்ப அட்டாக் பண்ணிட்டேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது நீ எல்லாம் திருந்தவே மாட்டமா, கேவலத்தின் உச்சகட்டம். உன்னை காப்பாத்தி இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சு எங்களை காண்டாகணும் அப்படிங்கறதுக்காகவே Vijay Tv வந்து கேவலமா இந்த ஷோவை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த மாயா வீட்டுல இருந்து யார் வர போறாங்க, என்ன பேச போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்காக தான் நம்ம ஆவலோட காத்திருக்கோம். மாயாவோட ஃபேமிலி அப்படிங்கிறதுக்காக கமலே Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாரா, இல்லனா எப்பா இவளுக்கெல்லாம் ஃபேமிலியா வந்தெல்லாம் அசிங்கப்பட முடியாது, மாயாவோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டுல இருந்து யாருமே வராம இருக்க போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது. இந்த வாரம் நாமினேஷனை பொறுத்தளவுல விசித்ரா, ரவினா, விக்ரம் இந்த 3 பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ரவீனா, விக்ரம் இந்த ரெண்டு பேருமே வெளியேறினா நல்லா இருக்கும். அந்த வகையில Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜெனரல் ஆடியன்ஸ் எல்லாருமே ஒட்டு மொத்தமா விசித்ராவுக்கு மட்டுமே உங்களோட ஓட்டுகளை போடுங்க. அது அர்ச்சனாவோட ரசிகர்களா இருந்தாலும் சரிதான், இல்லனா தினேஷோட ரசிகர்களா இருந்தாலும் சரிதான், உங்களோட ஓட்டுகளை ஒட்டு மொத்தமா விசித்ராவுக்கு போடுங்க. இல்லனா இந்த கமலை பொறுத்தளவுல விசித்ராவை தூக்கி வெளியே போட்டாலும் போட்டுருவான். ஆமாங்க, இந்த நிக்சன் பொறுக்கெல்லாம் 2 வாரமா வெளியே போக வேண்டியவதான். 2 வாரமும் ஓட்டிங்ல கடைசி இடத்துல தான் இருக்கான். அவனை காப்பாத்தி உள்ள வச்சிருக்காங்க. அந்த வகையில ரவீனா விக்ரம உள்ள வச்சுட்டு விசித்ராவை தூக்கி வெளியே போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால ஓட்டிங்ல அதிகப்படியான டிஃபரண்ட் இருந்தா மட்டுமே விசித்ராவை நம்மளால காப்பாற்ற முடியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் இருந்தாலும் இந்த குள்ளநரி கூட்டத்துல கம்பேர் பண்ணும்போது டாப் 3ல வர வேண்டியது அப்படின்னா கண்டிப்பா அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ் இந்த 3 பேரும் தான். மீதி யாருக்குமே அந்த தகுதி இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.